பிரபலமான சீரியல் நடிகை ஒருத்தங்க சொகுசு கப்பல் வாங்கின விஷயம் இப்போ சின்ன திரை ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக பரவிட்டுருக்கு. யார் அந்த சீரியல் நடிகை, என்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். தமிழ் சின்னத்திரை பிரபலங்களில் முக்கியமான ஒரு ஜோடி தான் ஆலியா மானசா மற்றும் சஞ்சீவ். ஸோ இவங்க ரெண்டு பேருமே விஜய் டிவி மற்றும் சன் டிவியில் வந்த ஒரு சில சீரியல்களில் நடித்தது மூலமாக இப்போ நல்லா பிரபலமாக இருக்காங்க. இப்போ கரண்ட்லி ரெண்டு பேருமே சன் டிவியில் வந்துட்டு இருந்த சீரியல்களில் தான் நடிச்சிட்டு வராங்க. சீரியலில் நடிக்கிறது மூலமாக நல்லா சம்பாதிக்கிற ஆலியா மானசா மற்றும் சஞ்சீவ் ஜோடி சமீபத்தில் தான் சூப்பரான ஒரு வீடு கட்டியிருந்தாங்க. ஸோ அதுக்காகவே ஒன்றரை கோடிக்கு மேலே செலவாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது தான் ஒரு சொகுசு கப்பலையும் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. கேரளா மாநிலத்தில் இருக்க ஆலப்புழா, அங்கே படகு சவாரி மற்றும் சொகுசு கப்பலுக்கு ஒரு பிரபலமான ஊர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த இடத்துக்கு வர சுற்றுலா பயணிகள் படகு சவாரி, சொகுசு கப்பலில் ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு போட் ஹவுஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த சொகுசு கப்பலோட விலை மட்டுமே பல லட்சம் ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பிரபலமான வெப்சைட்டில் இதோட மதிப்பு ஒரு கோடிக்கும் மேலே அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நவீன வசதிகளோட இந்த கப்பலானது இருக்கும். ஸோ உள்ளேயே பார்த்தீங்கன்னா படுக்கை அறைகள், பிரம்மாண்டமான டைனிங் ஹால், டிஜேன்னு சகல வசதிகளுமே இருக்கிற வகையில் தான் இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த புது பிஸ்னஸில் இப்போது ஆலியா மானசா அவங்களும் அவங்க கணவர் அவங்களும் என்ட்ரி ஆகியிருக்காங்க. ஸோ அதை பார்த்த பல பிரபலங்களும் அவங்களோட வாழ்த்துக்களை இவங்களுக்கு தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ அந்த பிஸ்னஸ் நல்லா போகணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை நாங்கள் இந்த ஜோடிக்கு தெரியப்படுத்திக்கிறோம். மேலும் இது மாதிரியான சின்னத்திரை வெளித்திரை செய்திகள் பார்க்க நம்ம Majatamil சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. Thank you all.